அனைவருக்கும் வணக்கம். panruti பலா திருவிழா மூன்றாம் ஆண்டு வருகின்ற மே 10ஆம் தேதி சனிக்கிழமை நடக்க இருக்கிறது. இது கடலூர் மாவட்டம் பண்ருட்டி வட்டம் கீழ்மாம்பட்டு என்ற இடத்தில் நாளோடை அருகில் உள்ள பலாந்தோப்பில் நடக்க இருக்கிறது. இந்த நாளோடையில் 4000 பலாக்கள் இருக்கின்றன. இந்த 4000 பலாவும் ஒவ்வொரு மரமும் ஒரு ரகம். ஏன் இப்படி என்று கேட்டால், நாட்டு விதை கன்றுகள் எப்பொழுதும் தன்னுடைய மண்ணுக்கேற்ப ஒவ்வொரு மரமும் ஒரு ரகமாக இருக்கும். அதே போல இந்த நாட்டு மரங்கள் தான் வருங்காலத்தில் ஒரு பொருளாதார தேவையை பூர்த்தி செய்யும். ஒட்டு ரகங்கள் மர வேலைப்பாட்டுக்கு ஆகாது. ஆனால் இந்த நாட்டு ரகத்தினுடைய சிறப்பு தெரியாமல் இருக்கிறது, அதனுடைய அவசியம் புரியாமல் இருக்கிறது. குறிப்பாக இந்த நாட்டு ரக பலா மரங்கள் விளைச்சலிலும் சரி, மர பொருளாதாரத்திலும் சரி மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக இருக்கிறது. ஒரு மரம் ஒரு டன் மேல காய்க்கக்கூடிய மரங்கள் இந்த பகுதியில் இருக்கிறது. ஒரு மரம் ஒரு 50 ஆண்டுகள் கழித்து 50,000த்திலிருந்து 80,000 வரை விற்பனை வாய்ப்புக்குள்ள மரங்கள் இருக்கிறது. இந்த பலாவினுடைய சிறப்புகளை எல்லாம் காண்பதற்கு நம்மளுடைய பண்ருட்டி பலா திருவிழாவுக்கு வாங்க. இந்த பண்ருட்டி பலா திருவிழாவில் சிறிய பலா 1 கிலோ பலாயிலிருந்து 60 கிலோ பலா வரைக்கும் இந்த நிகழ்ச்சியில் இடம்பெறும். தேன் பலா இந்த நிகழ்ச்சியில் இடம்பெறும். அது மட்டும் இல்லாமல் இந்த பலாவிலிருந்து மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள் இங்கே இடம்பெறும். பலாவினுடைய இனிப்பிலிருந்து, கார வகைகளிலிருந்து, ஐஸ்கிரீம், பனிக்கூழிலிருந்து, அல்வா, சாக்லேட், என்னென்ன வாய்ப்புகள் இருக்குமோ அத்தனையும் இந்த நிகழ்ச்சியில் நாம் கொண்டு வர இருக்கின்றோம். இந்த ஒரு பலாவை பொருளாதார ரீதியாக இந்த மண்ணுக்கு எப்படி உதவுகிறது என்பதை கருத்தரங்கம் மூலியமாகவும் நாம் தெளிவுபடுத்தி இருக்கின்றோம். அது மட்டும் இல்லாமல் இந்த பலாவினுடைய சிறப்பை பற்றி அனுபவம் உள்ள விவசாயிகள் இங்கு சொல்ல இருக்கிறார்கள், அறிஞர்களும் சொல்ல இருக்கிறார்கள். எனவே இந்த நிகழ்ச்சியினை கண்டுகளித்து பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சியை பண்ருட்டி பலா மேம்பாட்டுக் குழு, தமிழ்காடு இயற்கை வேளாண்மை இயக்கம் ஒருங்கிணைக்கிறது. நமது பண்ருட்டி பலா திருவிழா வருகின்ற மே 10, 2025 சனிக்கிழமை காலை 10 மணியிலிருந்து மாலை 5 மணி வரை. நன்றிங்க.